அங்காசாபுரி KTMB ரயில் நிலையம் அருகே பந்தாய் ஆற்றில் வெளிநாட்டு ஆடவர் சடலம் மீட்பு. ஜொகூர் பாரு பேரங்காடியில் உட்கூரை சரிந்து விழுந்தது. பதறியோடிய வாடிக்கையாளர்கள். புக்கிட் பிந்தாங்கில் வெளிநாட்டு விலை மாதர்கள் 18 பேர் கைது. தாய்லாந்தின் யாலா, நராத்திவாட், பட்டானி ஆகிய இடங்களுக்கு தற்போது செல்ல வேண்டாம், மலேசியர்களுக்கு அறிவுறுத்து. டிக்டாக் விற்பனை தொடர்பாக 4 வெவ்வேறு தரப்புகளுடன் அமெரிக்கா பேசி வருகிறது என்றார் ட்ரம்ப். தாய்லாந்தின் யாலா, நராத்திவாட், பத்தானி ஆகிய பகுதிகளுக்கான பயணங்களை ஒத்திவைக்குமாறு மலேசியர்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அவசியமோ அவசரமோ இல்லாத பட்சத்தில் அம்மூன்று இடங்களுக்கும் இப்போதைக்கு செல்ல வேண்டாம் என வெளியுறவு அமைச்சான விஸ்மா புத்ரா அறிவுறுத்தியது. அதே சமயம் தற்போது அங்குள்ள மலேசியர்கள் உள்ளூர் அதிகாரிகளின் உத்தரவுகளுக்கு ஏற்ப கவனமுடனும் விழிப்புடனும் இருக்க வேண்டும். ஏதாவது அவசரம் ஏற்பட்டால் சொங்க்லாவில் உள்ள மலேசிய பேராளரகத்தை தொடர்பு கொள்ளலாம். அண்மையில் அங்கு ஏற்பட்ட சில அசம்பாவிதங்களை தொடர்ந்து ஒரு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக அவ்வாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அங்குள்ள நிலவரங்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படும் என்றும் விஸ்மா புத்ரா கூறியது. ஆக கடைசியாக தென் தாய்லாந்தில் உள்ள ஒரு மாவட்ட அலுவலகத்தில் இரட்டை தாக்குதல் நடத்தப்பட்டது. வெடிகுண்டு மற்றும் துப்பாக்கி சூட்டு தாக்குதலில் 2 தொண்டூழிய போலீஸ்காரர்கள் கொல்லப்பட்ட வேளை 8 பேர் மரணமடைந்தனர். அங்காசாபுரி KTMB ரயில் நிலையத்திற்கு அருகே உள்ள சுங்கைப்பந்தாய் ஆற்றில் வெளிநாட்டு ஆடவரின் சடலம் மிதந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த சடலம் நேற்று மாலை மணி 4:39 அளவில் காணப்பட்டதாக கோலாலம்பூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறைக்கு தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் 2 இயந்திரத்தை சேர்ந்த 19 பேர் அங்கு அனுப்பி வைக்கப்பட்டதை தொடர்ந்து ஆற்றில் மிதந்து கொண்டிருந்த அந்த ஆடவரின் சடலம் மீட்கப்பட்டு PPR ஸ்ரீபந்தாய் அடுக்குமாடி வீட்டிற்கு அருகே உள்ள ஆற்றின் கரைக்கு மாலை மணி 5:31 மணியளவில் கொண்டு வரப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆரோக்கிய சமையலில் ஆரம்பம்.
17வது ஆண்டு எடிசன் திரை விருதுகள் நிகழ்வு எதிர்வரும் ஏப்ரல் 5ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு பினாங்கு ஸ்பைஸ் அரீனா அரங்கில் மிகவும் சிறப்பாக நடைபெறவிருக்கிறது. முதன் முறையாக பினாங்கில் நடைபெறவிருக்கும் இந்த விழாவில் 5 திரைப்படங்கள் அமரன், மகாராஜா, விடுதலை 2, மெய்யழகன், லப்பர் பந்து ஆகியவை GSC Queens பே மாலில் திரையிடப்படவிருப்பதாக என எடிசன் விருது குழுவின் தலைவர் செல்வகுமார் செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக நடிகர் சதீஷ், பினாங்கு மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ சுந்தரராஜு, பினாங்கு சட்டமன்ற உறுப்பினர் குமரன், பினாங்கு மாநில மேயர் டத்தோ ராஜேந்திரன், டத்தோ பார்த்திபன், முதலமைச்சர் அலுவலக மேலாளர் டத்தின் பாரதி ஆகியோர் கலந்து கொண்டனர். நடிகர் சதீஷ் பேசும்போது, சினிமாவை தாமஸ் அல்வா எடிசன் கண்டுபிடித்திருக்கலாம், ஆனால் அவர் பெயரில் விருது வழங்க வேண்டும் என எண்ணம் செல்வகுமாருக்கு தோன்றியது குறித்து பெருமைப்படுவதாக தெரிவித்தார். கடந்த 16 ஆண்டுகளாக பல்வேறு நடிகர் நடிகைகளுக்கு இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள், பின்னணி பாடகர்கள் என சினிமா துறைக்கு தொடர்ந்து விருது வழங்கி அவர் ஊக்குவித்து வருவது பாராட்டக்கூடிய செயல் என சதீஷ் கூறினார். சினிமா துறையில் பிரபலமான நடிகர் MGR மக்கள் நலப்பணியிலும் எப்படி பணியாற்றினார் என்பதை அறிந்து அவர் வழியில் மக்கள் பணி செய்து வருகிறோம் என டத்தோஸ்ரீ சுந்தரராஜு தமதுரையில் தெரிவித்தார். Kuala Lumpur Jalan Changkat Bukit Bintang சுற்று வட்டாரத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஓ பெர்சபாடோ கேல் ஸ்ட்ரைக் ஃபோர்ஸ் சோதனைகளில் விலை மாதர்கள் என நம்பப்படும் 18 வெளிநாட்டு பெண்கள் கைதாகினர். நேற்று முன்தினம் நள்ளிரவு தொடங்கி விடியற்காலை 2 மணி வரை மேற்கொள்ளப்பட்ட 7 சோதனைகளின் போது அப்பெண்கள் பட்ஜெட் ஹோட்டல்களில் வாடிக்கையாளர்களுடன் உல்லாசத்தில் இருந்தனர். சிலர் சாலையின் 5 அடிகளில் வாடிக்கையாளர்களை தேடிக்கொண்டிருந்தனர். கைதான பெண்கள் Uganda, Vietnam, Tanzania, Thailand, Nigeria, Kenya, Indonesia ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்கள் ஆவர் என கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ ருஸ்டி மொஹமட் இசா கூறினார். முழுநேர விலை மாதர்களாக அவர்கள் வேலை செய்து வந்துள்ளனர். புக்கிட் பிந்தாங்கில் கேளிக்கை தேடி வரும் வெளிநாட்டு ஆண்களே அப்பெண்களின் குறி என விசாரணையில் கண்டறியப்பட்டது. ஒவ்வொரு சேவைக்கும் குறைந்தபட்சம் 100 ரிங்கெட் கட்டணம் விதிக்கப்படுகிறது. இவ்வேளையில் அவ்வளாகங்களில் பராமரிப்பாளர்கள் என நம்பப்படும் 8 ஆண்கள், வாடிக்கையாளர்கள் என நம்பப்படும் 3 வங்காளதேசிகள் கைதாகினர். செக்ஸ் கருவிகளும் விபச்சாரத்தில் கிடைத்த பணமும் பறிமுதல் செய்யப்பட்டதாக டத்தோ ருஸ்டி தெரிவித்தார். சனிக்கிழமை மாலை ஜோஹர் பாருவில் உள்ள பிரபல பேரங்காடி ஒன்றில் மக்கள் பரபரப்பாக பொருட்கள் வாங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் 2வது மாடியின் உட்கூரை திடீரென சரிந்து விழுந்தது. கான்கிரீட் பாகங்கள் கீழ் தளத்திலிருந்த கியாஸ்க் தானியங்கி இயந்திரங்கள் மற்றும் கடையில் மீது விழுந்ததால் வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். சீலிங் கூரை சரிந்து விழும் காட்சிகள் அடங்கிய 50 வினாடி வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது.
கான்கிரீட் இடுபாடுகளில் இருந்து நீண்டு கொண்டிருந்த இரும்பு கம்பிகளும் பாதிக்கப்பட்ட கடைகளுக்கு ஏற்பட்ட சேதங்களும் வைரலான அந்த டிக்டாக் வீடியோவில் தெரிகிறது. கூரையின் ஒரு பீம் பகுதி இடிந்து விழுந்ததில் பின்னிக்கொண்ட நிலையில் உலோகம் கியோஸ்களின் மேல் ஆபத்தான முறையில் தொங்கியது. சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் பயங்கர சத்தத்துடன் கூரை இடிந்து விழுந்ததாகவும் உடனடியாக கடைக்காரர்களும் பொதுமக்களும் அங்கிருந்து அலறிக்கொண்டே பதறி ஓடியதாகவும் கூறினர். அச்சம்பவத்தில் யாரும் காயமடைந்தார்களா என தெரியவில்லை. அதிகாரப்பூர்வ அறிக்கையும் வெளியாகவில்லை. சம்பவம் நடந்த கையோடு மேலும் ஆபத்துகளை தடுக்க பேரங்காடி பாதுகாப்பு குழு அப்பகுதியை மூடியது. வீடியோவை பார்த்த வலைத்தளவாசிகள் பேரங்காடிகளின் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு குறித்து கவலை தெரிவித்தனர். இதுபோன்ற சம்பவம் எப்படி நடக்கும் என்றும் அவர்கள் கேள்வி எழுப்பினர். பேரங்காடி நிர்வாகம் இன்னும் கருத்துரைக்கவில்லை. ஆனால் எதிர்காலத்தில் இதுபோன்ற விபத்துகளை தடுக்க அதிகாரிகள் விசாரணை நடத்த வேண்டும் என்று வாடிக்கையாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். வடக்கு தெற்கு விரைவு சாலையில் 39.9வது கிலோமீட்டரில் இரண்டு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட கோர விபத்தில் ஒரு பெண் மரணமடைந்ததோடு அவரது கணவர் மற்றும் 4 மாத குழந்தையும் 4 வயது குழந்தையும் காயமடைந்தனர். பருடுவா மைவே மற்றும் புரோத்தோன் பொசோனா ஆகிய இரண்டு கார்கள் இந்த விபத்தில் சம்பந்தப்பட்டதாக மாவட்ட போலீஸ் துணை கமிஷனர் தான் செங்லி தெரிவித்தார். நேற்று மாலை மணி 5:30 அளவில் இந்த விபத்து குறித்து மாவட்ட போக்குவரத்து அமலாக்க மற்றும் விசாரணை துறைக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. 29 வயதுடைய தனது மனைவி மற்றும் அவர்களது பிள்ளைகளுடன் 30 வயது ஆடவர் ஓட்டி சென்ற பெருடுவா மைவி கார் சாலையின் இடது தளத்தில் சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்ததாக தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அந்த கார் பின்னர் 32 வயதுடைய மற்றொரு உள்நாட்டு ஓட்டுநர் ஓட்டி சென்ற புரோத்தோன் பொசோனா காரில் மோதியது. இந்த விபத்தை தொடர்ந்து பெருடுவா மைவி கார் தலைக்குப்புற கவிழ்ந்ததால் அக்காரில் இருந்த பெண் பயணி விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே உயிரிழந்தார் என இன்று வெளியிட்ட அறிக்கையில் தான் தெரிவித்தார். காயத்திற்குள்ளான கார் ஓட்டுநரும் அவரது 2 குழந்தைகளும் சிகிச்சைக்காக தெமுங்கோங் ஸ்ரீ மகாராஜா துன் இப்ராஹிம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த விபத்து குறித்து 1987ஆம் ஆண்டின் சாலை போக்குவரத்து சட்டத்தின் 41(1) பிரிவின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தாய்லாந்தின் சொங்க்லா மாநிலத்தில் உள்ள மோயேங் மாவட்டத்தில் உள்ள ஆடம்பர வீடொன்றில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்த வெள்ளை புலி மற்றும் 2 இனங்களைச் சேர்ந்த ஒரு லீகர் எனப்படும் சிங்கப்புலியும் பறிமுதல் செய்யப்பட்டன. தாய்லாந்தின் தேசிய பூங்காக்கள், வனவிலங்கு மற்றும் தாவர பாதுகாப்புத்துறை சொங்க்லா பாதுகாப்பு பகுதி அலுவலகத்தின் அதிகாரிகளுடன் இணைந்து நடத்திய சோதனையில் அந்த விலங்குகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக தேசிய பூங்காக்கள், வனவிலங்கு மற்றும் தாவர பாதுகாப்பு துறையின் தலைமை இயக்குநர் police major general Watcharin Pusit, police colonel Attapol Ponparom ஆகியோர் இதனை தெரிவித்தனர். ஆபத்தான வனவிலங்குகளை அனுமதியின்றி பதுக்கி வைத்திருப்பது தொடர்பாக கிடைத்த புகாரை தொடர்ந்து இந்த சோதனை நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
விசாரணைக்கு பிறகு ஒரு வெள்ளை நிற பெண் சிங்கம் மற்றும் ஒரு புலி ஆகியவற்றுக்கிடையே பிறந்த ஒரு ஆண் லீகர் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சோதனையின் போது யானையின் தந்தங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. எனினும் சோதனை நடத்தப்பட்ட போது அந்த விலங்குகளின் பராமரிப்பாளரான கோமிட் அங்கு இல்லை. அவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். சீனாவுக்கு சொந்தமான சமூக வலைதளமான டிக்டாக் விற்பனை தொடர்பாக 4 வெவ்வேறு தரப்புகளுடன் அமெரிக்கா பேச்சு நடத்தி வருவதாகவும் இந்த ஆலோசனைகள் அனைத்தும் சிறப்பாக இருப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்திருக்கிறார். ஜனவரி 19 முதல் தேசிய பாதுகாப்பு காரணங்களுக்காக டிக்டாக்கின் உரிமையாளரான பைடான்ஸ் அதை விற்க வேண்டும் அல்லது தடையை எதிர்கொள்ள வேண்டும் என்ற சட்டம் அமலுக்கு வந்ததில் இருந்து டிக்டாக்கின் தலைவிதி கேள்விக்குறியாகியுள்ளது. ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்ற பிறகு ட்ரம்ப் சட்டத்தை அமல்படுத்துவதை 75 நாட்கள் தாமதப்படுத்தும் நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார். டிக்டாக்கில் விரைவில் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட போகிறதா என்று கேட்டதற்கு அது சாத்தியமாகலாம் என்றார். எனினும் வழக்கமான வணிக நேரத்திற்கு வெளியே ரியூட்டர்ஸின் கோரிக்கைகளுக்கு டிக்டாக் மற்றும் பைடான்ஸ் உடனடியாக பதிலளிக்கவில்லை. டிக்டாக்கில் ஏற்பட்டுள்ள குழப்பம் லாஸ் ஏஞ்சலஸ் டாட்ஜர்ஸ் உரிமையாளர் பிராங்க் மெக்கட் உட்பட பல சாத்தியமான கொள்முதலாளர்களை ஈர்த்துள்ளது. அவர்கள் வேகமாக வளர்ந்து வரும் வணிக ஆய்வாளர்களின் மதிப்பீட்டில் ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இதன் மதிப்பு $50 பில்லியன் வரை இருக்கலாம் என கூறப்படுகிறது.